Self sustainable business எப்படி பண்ணுறது அப்படின்றது ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். எஸ், ப்ரீவியஸ் வீடியோவில் அது ரிலேட்டடாக நான் வந்துட்டு charcoal powder வந்துட்டு ரொம்ப முக்கியமானது இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரில். சோப்ஸ்க்காக இருக்கட்டும், ஜெல்ஸ்க்காக இருக்கட்டும், க்ரீம்ஸ்க்காக இருக்கட்டும், ஃபேஸ் பேக், what ever நிறைய விஷயத்துக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதை எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றது தான் ஒரு vlog கூட அப்படியே கண்டினியூவாக வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதோட பார்ட் 2 வீடியோ தான் இது. எஸ், நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா please do subscribe and bell icon ஆளுன்றதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் நம்மக்கிட்ட காஸ்மெட்டிக்ஸ் கோர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாகவும் நீங்கள் கற்றுக்கலாம், தனித்தனியாகவும் கற்றுக்கலாம். Face cream, gel, sunscreen, day cream, night cream, cold process soap, 24 hours cold process soap, shampoo making, shampoo மேக்கிங்கில் gel making, pearl type, அதாவது clear type and pearl type, இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நீட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், இது வந்து அப்படியே மண்டே எடுத்த vlog தான். Vlog எடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக நான் காலையில் எழும்புனோடனே இந்த மாதிரி என்னோடய கார்டனிங்கில் எனக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி பார்ப்பேன். ஸோ அதுதான் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஷோ பண்ணியிருக்கேன். ரெய்னி சீசன் ஆரம்பித்ததுனால பட்டு போன செடிகள் எல்லாமே அப்படியே தளிர் விட்டு வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா, எல்லாமே சரியாயிரும், நடக்கிறது எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளை நம்மளே மோட்டிவ் பண்ணுற மாதிரி நடக்கும். ஸோ அன்னைக்கு வந்துட்டு அந்த வெள்ளை கலரில் அந்த பூ, நித்திய கல்யாணி இது பேர், அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் இந்த செடி இருக்கு இல்லையா, சீகக்காய் விதை போட்டிருந்தேன், அதுவாக முளைச்சிருக்கோன்ட்டு ஒரு இது, அதனால் அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் என்னவா இருக்குன்ட்டு. ஒரு பூவும் பூத்திருந்தது. ஸோ அந்த டே எனக்கு வந்து ஓரளவு ப்ளசண்ட்டாக, மனசுக்குள்ளே எவ்வளோ இது இருந்தாலும் ஓரளவு ப்ளசண்ட்டாக நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஸோ இந்த charcoal powder make பண்ணுறதுக்கு சார்கோல்ஸை கழுவி, அதாவது அந்த கொட்டாங்குச்சியை கழுவி காய வச்சு, அதுக்கப்புறம் அதை எரித்து அது சாம்பலாக்காமல் ஒரு மாதிரி கரித்தூள் ஆகிற அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு அதில் லெமன் ஜூஸை, ஆக்டிவேட்டட் சார்கோல் தான் சொல்லிகிட்ருக்கேன். சார்கோலே ரெண்டு டைப் இருக்குது, ஆக்டிவேட்டட், நான் ஆக்டிவேட்டடுன்ட்டு. இது வந்து ஆக்டிவேட்டட் சார்கோல். ஸோ அது
அப்படின்னா ஃபுட் பாம் காலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, பாதத்தில் வெடிப்பு இருக்குது அந்த மாதிரினா யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் கேர் ஆயில். உங்களுக்கு வந்து ரொம்ப வெடிப்பு இருக்குது, ரொம்ப ரஃப்பாக இருக்குது அப்படின்னா இந்த ஆயிலை யூஸ் பண்ணி ஓவர் நைட் அப்படியே உங்கள் பாதத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பாம் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு அந்த ஆயில் அப்ளை பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்துட்டு இந்த பாம் போட்டுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. இது போட்டதுக்கப்புறம் நடக்கக்கூடாது. ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்துட்டு இது கூடவே உங்களுக்கு ஸ்க்ரப்புமே வந்துடும். ஸோ இந்த மூணு ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரப்பை வச்சுட்டு உங்கள் காலை நீங்கள் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ வெடிப்புக்கு இது ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட், காம்போ ப்ராடக்ட்.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த ப்ராடக்ட்டுக்காக எடுத்த வீடியோ. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த பாம் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு வெடிப்புன்றதே கிடையாது. ஸோ அதனால் இதை பற்றி பெரிய நான் வீடியோவாவோ எதுவும் எடுத்து போட்டிருக்க மாட்டேன். ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ரொம்ப ஓவர் ஹீட் ஆயிடுச்சு, பாடி ரொம்ப டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு வந்து ஹேர் லாஸுமே கொஞ்சம் ஆச்சு. அதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் அந்த மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கால்லேயுமே வந்துட்டு ரொம்ப வெடிப்பு. நீங்கள் இதெல்லாம் ஒரு 2-3 டைம் இந்த வீடியோவை தள்ளி விட்டு திரும்ப திரும்ப ஸ்லோ டவுன் பண்ணி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். இது இப்பயுமே நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ கிராக்காக இருக்குன்ட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல எனக்கு அவ்வளோ பெயினாக இருக்கும் நடக்கும்போது. அந்த இடத்துல மட்டும் கீறல் எப்படி இருக்குன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கை வைக்க முடியாது. அதே மாதிரி நடக்கும்போது ரொம்ப பெயினாக இருக்கும். அப்புறம் இந்த பிளேஸு, இந்த பெருவிரலில் 2 காலோட இடத்துலையுமே வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிராக் ஆகிருக்கும். அது பார்க்குறதுக்கு என்னவோ குட்டி தான், அந்த அந்த செதில் மாதிரி இருக்கு இல்லையா, அதை இப்படி நான் ரிமூவ் பண்ணேன்னா அப்படியே பிளந்துக்கிட்டு வரும். நடக்கும்போது அவ்வளோ பெயினாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு அப்படியே அடுத்த கால் இதுலேயுமே வந்துட்டு இதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி டெட் ஸ்கின்ஸ் எதுவுமே ரெடியூஸ் ஆகாமல் இருந்தது. நான் வந்து ஆக்சுவலி குளிக்கும் போதே ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருவேன். இருந்தாலும் எனக்கு வந்து அந்த மந்த்தில் திடீர்னு ஓவர் ஹீட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ள டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் வந்துட்டு இது பண்ணாமல் அது அப்படியே ரொம்ப ஹார்டாக இருந்தது. என்னோடய பாதங்கள் பார்க்கவே ரொம்ப டேனாகவும் இருந்தது, ரொம்ப ஹார்டாக சாஃப்ட்னஸ்ஸே இல்லாமல் ரஃப்பாகவும் இருந்தது. ஸோ 2 கால்களையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு டெய்லி அப்படியே பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணனா இல்லை, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, நான் எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறனோ அப்போ வந்துட்டு இந்த காலுக்கு போடக்கூடிய அந்த ஆயில், அப்புறம் வந்துட்டு இந்த பாம், இது கண்டிப்பாக பாம் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நான் க்ரீம் போடலை. அது ஒரு 2-3 டைம் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் இப்போ இனிமே தான் இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி பண்ணிகிட்ருக்கும்போது எனக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸை மட்டும் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ கிராக்காக இருந்தது. இன்னும் எனக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகலை, பட் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த கால்களில் பாருங்கள், ஒரு அது இருந்த இதுக்கே இல்லாமல் போயிடுச்சு, அந்தளவு ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த கிராக் எவ்வளோ பெருசாக இருந்தது, அதே மாதிரி அதை தொடர்ந்து எப்படி இருந்தது, ஃபுல்லாக வந்துட்டு நல்லாவே ரெடியூஸ் ஆகி சூப்பரான டிஃப்ரென்ஸ். நான் வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்துட்டு நம்ம எப்படி இந்த கால்களுக்கு சுத்தம் படுத்தும் போது இந்த ப்ராடக்ட்டு, இது இந்த 2 ப்ளஸ் ஸ்க்ரப்பு, இந்த 3 ப்ராடக்ட்டையும் வச்சு எப்படி வந்துட்டு நம்ம கால்களை க்ளீனாகவே வச்சுக்கிறது அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக வந்துட்டு நான் போடுறேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா 8940015451ன்ற நம்பருக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு
அம்மன் பச்சரிசி வச்சு க்ரீம், ஆயில், சோப்பு இது எல்லாமே ஆர்டர் வந்துருந்தது. வீட்டு பக்கத்தில் கார்டனில் இருக்குது, பட் ரொம்ப கம்மி குவான்டிட்டியில் இருந்தது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது. ஆல்ரெடி சோப்ஸுமே பண்ணிட்டேனா, ஸோ க்ரீம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருந்தது. சரி, மைண்டும் வேறு கொஞ்சம் சரியில்லாத மாதிரியே இருந்ததா, அப்படியே வந்துட்டு வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தவங்களோட வயல் உண்டு. ஸோ அங்கே போகலாம் அப்படின்ட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அங்கே போயிட்டு கொஞ்சம் அங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோ இதுதான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ அங்கேயே வந்துட்டு அந்த ஆட்டுக்கொட்டாயி, மாடு அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ தானே மழையெல்லாம் பேஞ்சிருக்கு. ஸோ இனிமே தான் இந்த இடமெல்லாம் அப்படியே பச்சை பச்சைன்னு ஆகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் சம்மரில், அதனால் ஏரியா வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். ஓகே, அந்த charcoal powder ப்ரிப்ரேஷன் பற்றிட்டு சொல்கிறேன். ஸோ ஆக்டிவேட்டட் சார்கோல் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது ஓரளவு அந்த மாதிரி கறி மாதிரி ஆனதுக்கப்புறம் அதில் லெமன் ஜூஸை வந்துட்டு நீங்கள் புழிஞ்சு அதில் விடும்போது அது நல்லா அப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி முங்குற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது மேலே லைட்டாக ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது மண்டே. அப்படியே இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை எடுத்தது. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு மாதிரி அந்த நுரைச்சி எக்ஸ்ட்ரா வந்து இருக்கா. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டேஸ் வந்து ஊற வைக்கலாம், இல்லை வந்துட்டு 1 வீக் ஃபுல்லாக வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த சார்கோல், ஆக்டிவேட் சார்கோலோட எஃபெக்ட் வந்துட்டு அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் திறந்து திறந்து மூடி இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். நான் வந்துட்டு 3 டேஸ் கிட்டே வச்சுருக்கேன். அதாவது சண்டே ப்ரிப்பேர் பண்ணோம், சண்டே நைட்டு, மண்டே நைட்டு, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன். ஸோ வந்துட்டு நான் இதை வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா, அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு, அதாவது அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த கரித்துகள்கள் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது கோகோனட் ஷெல் இருக்கு இல்லையா, அதில் பண்ணியிருக்கோம். ஸோ இதே வந்துட்டு அந்த பேம்போ மூங்கில் கம்புலையுமே பண்ணுவாங்க, அப்புறம் நீமோட இதுலேயுமே பண்ணுவாங்க. ஒரு ஒரு இதுக்கும் சார்கோல் இதுக்குமே தனித்தனி பெனிஃபிட்டான்னு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எஸ், ஒரு 10 to 20% difference ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் நல்லா காய வச்சிட்டிங்கன்னா அது நல்ல இதுவாயிரும். ஸோ இது வந்து லெமனில் நம்ம சோக் பண்ணதுனால லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா எரிஞ்சு இருக்கணும், பிரேக் ஆகுற மாதிரி, ஈஸியாக பிரேக் ஆகுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு காய வச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பவுடர் பண்ணி ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கணும். இதை அப்படியே அரைச்சும் அதுக்கப்புறம் காய வைப்பாங்க, இதை காய வச்சும் பவுடர் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ ரெண்டுமே சேம் ப்ரொசீஜர் தான். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த ஜூஸஸ் வந்துட்டு நீங்கள் சோப் செய்கிறதுக்கு, what ever product ready பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு அந்த அம்மன் பச்சரி சோப் ஆர்டர் வந்துருந்துச்சின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதையுமே வந்துட்டு அந்த வயல்லேருந்து பறிச்சுட்டு வந்து அப்போவே வந்துட்டு சோப்பாகவும் ரெடி பண்ணியிருந்தேன். இதை ஆல்ரெடி வீடியோவை நான் போட்டிருக்கிறதுனால வீடியோவாக நான் மேக் பண்ணல. 24 ஹவர்ஸ் மெத்தடில் தான் நான் வந்துட்டு பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருந்தது. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த மெத்தடில் சோப்ஸு வந்து செஞ்சிட்ருக்கீங்க, 24 ஹவர்ஸ் தான் இது பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. இல்லை, நான் வந்து கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் தான் வந்துட்டு பண்ணுவேன். இந்த மாதிரி அர்ஜென்ட் ஆர்டர்ஸுக்கு மட்டும்தான் 24 ஹவர்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு கீப்பப் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்ககிட்டயுமே அதுதான் சொல்லியிருக்கிறேன். அர்ஜென்ட் ஆர்டராக இருக்குது, ஒரு 2-3 டேஸில் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 24 ஹவர்ஸ் வந்துட்டு கீப்பப் பண்ணலாம். மற்றபடி கோல்ட் ப்ராசஸ் தான் பெஸ்ட் அப்படின்றது தான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ அதனால் இந்த அம்மன் பச்சரிசி சோப்புமே நான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா மரு வந்துட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டார்க் ஸ்பாட், பிம்பிள்ஸ் இதுக்குமே வந்துட்டு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இது அம்மன் பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் மரு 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 அப்படின்னு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒயிட்டனிங்க்குமே இந்த இன்க்ரீடியன்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சோப்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு கையில் வந்துட்டு ஒரு மாதிரி ரேஷஸ் மாதிரி வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு நீம் குப்பை மேனி வச்சுட்டு ஒரு ஜெல் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். சரி, அந்த டைமில் உங்களுக்கு பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறது சொல்லித்தரலான்னு சொல்லிட்டு அது வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. எனவே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you.